ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துங்க. ஒரு kitten சவுண்டு, ரொம்ப மெலிதான அந்த சவுண்டை நான் உன்னிப்பாக கவனிக்கும் போது சுற்றுமுற்றும் பார்த்தேன், ஒரு சைடும் கிடைக்கலிங்க. ஆனால் எங்கள் வீட்லேயே 3 குட்டிகள் போட்டு 2 குட்டிகளாக வெளியில் உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு, ஆனால் ஒரு குட்டி இருந்தது எங்கள் வீட்லேயும். நான் கூர்ந்து கவனிக்கும் போது அந்த விறகு கூட்டத்தில் இருந்து அந்த சவுண்டு வருவதை உணர்ந்தேன். அதனால் அந்த விறகு பக்கம் போய் பார்க்கும்போது எனக்கே கவலையாக இருந்துங்க. ஒரு கண்கள் முழிக்கல, பிறந்து 2 இல்லைன்னா 3 நாட்கள் தான் ஆகியிருக்கும். கண்கள் முழிக்கல, தொப்புள் கொடி கூட காஞ்சி விழலிங்க. அப்படிப்பட்ட ஒரு பூனை தான் நான் பார்த்ததுங்க. இப்படிப்பட்ட ஒரு பூனை குட்டியை எப்படி தான் இவங்களுக்கு மனசாட்சி இல்லாமல் இப்படி விறகு கூட்டத்தில் தனியாக தூக்கி வீசிட்டு போகிறாங்கன்னு தெரியலைங்க.
நாய்க்குட்டி வேணுமா?
அது கண் முழித்திருந்தா கூட எங்கேயாவது போய் தனக்கான ஆகாரத்தை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்கும்.
ஏசப்பா, கொப்புள கூட உடையிலையே ஏசப்பா.
பாவி மனுஷங்க இப்படி தள்ளிட்டு போயிருக்கு எடுத்து.
மனுஷனுங்க இப்படி தள்ளிட்டு போயிருக்க ஆண்டவரே. அப்பா அப்பா, நான் அங்கே ஓடுனேன்.
சவுண்டு கேட்டோன்னா நான் இது என்னடா சவுண்டு கேட்டு எனக்கு சின்ன சின்ன இவியலை பாருங்க.
ஐயோ,
ஐயோ போ, இதெல்லாம் இது யாருடா கொண்டு வந்திருக்கியா எங்களை விட இவனோ துள்ளியான இது எங்கே இருந்துடா பிடிச்சிட்டு வரா இவா அது இதுன்னு எல்லான்னு.
இங்கே கல்யாணம் வீட்டு வந்து
ஐயே, இவ்வளோ சின்னது அங்கே தள்ளிட்டு போயிருக்குது அது.
ஆண்டவரே, நம்ம மனசாட்சி அதுக்கு இறங்கியமா?
ஓ ஓ உன்னை காப்பாத்துறான். ஆட்டாது. இது உன்னுடைய பிள்ளை நீ, சரியா? எங்கள் வீட்டில் உள்ள அந்த பெரிய பூனை ஒரு பூனைக்கு வந்து பாலூட்டி கொண்டு இருக்கிறதுனால இந்த குட்டி பூனையும் காப்பாற்றிட முடியும் ஈஸியாட்டு. இது பால் இருக்கிறதுனால தப்பிச்சிடலாம். இதுக்கு பால் இருக்கிறதுனால தப்பிச்சு யாருக்காவது வளர்க்க கொடுக்குறான்.
ம் ம் குடிச்சேரியே.
குடிச்சேன் பழவீரம். பூனை குட்டி பூனைகளுக்கு பூனை மேலே பாசம் தானே. அப்போ அது ஓட நிற்கிது. இதை நீ பழக்கணுமே.
கண்ணு திறக்கல.
ஆமாம், கண்ணு திறக்கல.
ம்
கண்ணு திறக்காத குட்டி பார்த்தியாளா? கடவுள், கண்ணு திறக்கல.
ம் குட்டி அழகா இருக்கான்.
போட்டு 2 நாள்
கொப்புள உள்ள
கொப்புள 2 நாள் என்ன ஆயிடுது. இனி அது பால் குடிச்சு வளர்ந்துடும்.
நான் பால் காய்ச்ச போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பூனைக்குட்டியை வீட்டில் உள்ள அனைத்து செல்ல பிராணிகளுடனும் நாம் பழக்கி ஆக வேண்டும். இல்லை என்றால் இதனை கடித்து குதறிவிடும். அதனால் எல்லாருடனும் நாம் பழக்குவதற்கு 2 நாட்கள் தேவைப்படும். இந்த பூனைக்குட்டியை நாம் எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும். எங்களுடைய பெரிய பூனை இதை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று தயங்குகிறது. இருந்தாலும் நான் எப்படியாவது அது தூங்கும்போது அதுக்கு பக்கத்தில் விட்டு விட்டு எப்படியாவது அதை பழக்கி விடுவேன். அதுபோல் வீட்டில் உள்ள மற்ற செல்ல பிராணிகளுடனும் இதனை பழக்கி ஆக வேண்டும். இல்லை என்றால் இதனை பார்க்கும்போது கடித்து குதறி விடுவார்கள். பெரிய பூனையின் ஒரு குட்டி மட்டும் இங்கே உள்ளது. அதனுடன் இதனை பழக்கியாக வேண்டும். ஏனென்றால் இதனை அவர்கள் முகந்து பார்த்து தான் இதனுடன் பழகி கொள்வார்கள். இப்பொழுது ஓரளவிற்கு பழக்கிவிட்டேன். அதுபோல் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள யாருக்காவது பூனைக்குட்டிகள் வேணும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஃப்ரீயாக அனுப்பி வைக்கிறேன். இல்லை என்றால் உங்களிடம் கொண்டு சேர்க்கிறேன். பூனைக்குட்டிகள் எல்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஒரு பாத்திரம் 2 பாத்திரம் எல்லாம் சாப்பிடாதீங்க. ஒரு பிடி சாப்பாடு போதுங்க அதுக்கெல்லாம். அதுக்கெல்லாம் இவ்வாறு கொண்டு தெருவில் எல்லாம் தூக்கி எறியாதீங்க. இப்படி எறிஞ்சு எறிஞ்சு அதுக்கு மனசு வேதனைப்படும் இல்லையா? அதுக்கு மனசு வேதனைப்படுது என்னதோ, எடுக்கிறவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இந்த இது கண்ணு கூட முழிக்கல பார்த்துருங்க, எவ்வளோ மனசு வேதனையாக இருந்தது தெரியுமா? நீங்கள் இப்படி கொண்டு போடும்போது அது எவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்கும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் இல்லாமல் போயிடும் பார்த்துடுங்க. நிறைய பேர் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு இதே போல் தான் ஒரு வாட்சரு ஒரு தோட்டத்தை பாதுகாத்துட்டு இருக்கும்போது தோட்டத்தில் குட்டி போடிய நாய்க்குட்டிகளை எல்லாம் சாக்கில் அடைச்சி அடைச்சி ஒரு ஆற்றில் போட்டு தண்ணியில் வந்து மூழ்கடிச்சு கொல்லுவார். ஆனால் அவருக்கு அவருடைய மகளுக்கு அடுத்து வயத்தில் குழந்தையே பிறக்கலை பார்த்துடுங்க. அதே போல் இவங்களுக்கு செய்கிற பாவம் நமக்கு தான் வந்து சேரும் என்பதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி தூக்கி எறிகிற கடின உள்ளத்தோருக்காக தான் இந்த பதிவு பார்த்துடுங்க. இப்போது எங்கள் பெரிய பூனை வந்து இந்த குட்டி பூனையை கேர் பண்ண தொடங்கிடுச்சு. அவள் பக்கத்துலேயே இவ தூங்கவும் தொடங்கிட்டாங்க. அதனால இனிமேல் இந்த குட்டி பூனையை நம்ம வந்து ஈஸியாக காப்பாற்றிடலாம்.